Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் முதல் எட்டாம் வசனம் வரை. அன்றியும் நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரரை போலிருக்க வேண்டாம். மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளின் வீதிகளின் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அலப்பாதேங்கள். அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள். அவர்களைப் போல நீங்கள் செய்யாதிருங்கள். உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த வாசித்த வேத வசனப்படி அன்றி நீங்கள் ஜெபம் பண்ணும்போது மாயக்காரர் போல் இருக்க வேண்டாம். கடுமையான வார்த்தையை ஆண்டவர் இந்த இடத்தில் உச்சரிக்கிறார். மாயக்காரர் யார்? மாயக்காரர் நம்ம அதாவது ஜெபிக்கும் போது மற்றவர்கள் எல்லாம் பார்க்கிறாங்க, அவங்களுக்காக அவங்க முன்னாடி ஜெபிக்கிற ஒரு இது, அவங்க நம்ம ஜெபம் பண்றதை எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு அந்த எண்ணத்தோடு ஜெபிக்கிறவங்க எல்லாமே மாயக்காரை தான். மாயக்காரர் மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெபாலயங்களிலும் வீதிகளின் சந்திகளிலும் நின்று ஜெபம் செய்ய பண்ண விரும்புகிறார்கள். அவங்க ஜெபிக்கும் போதே தலையில துண்டை போட்டு கவர் பண்ணி அப்படி எல்லாரும் முன்னாடி நான் ஜெபிக்கிற ஆளு அப்படின்னு சொல்லி காமிச்சுக்கிறது. அதாவது ஆண்டவர் ஐந்தாம் அதிகாரத்துல முதல் அந்த ப அந்த வாக்கிய வாக்கியவான்கள்ங்கிற லிஸ்ட்ல முதல்ல சொன்னதே ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள். ஐந்தாம் அதிகாரம், அதாவது மலை பிரசங்கத்துல ஆரம்பத்துல ஐந்தாம் அதிகாரத்திலே ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. அல்லேலூயா. ஆண்டவர் இதுல திட்டமாக சொல்கிறார், ஆவியில் எளிமையாய் இருக்க வேண்டும். ஆவிக்குரியவர்கள் மிகவும் எளிமையாக, அவர்கள் தங்களை பெருமைப்படுத்திக் கொள்வதற்கு ஒன்றுமே இல்லை. ஆவியில் ஆவினாலே நடத்தப்படுகிறவர்கள் ரொம்ப சாந்த குணத்தோட அமைதியா, அவங்க வந்து மற்றவங்க முன்பு அஹ் அலப்பல் அடிக்காம, ரொம்ப மற்றவங்க பார்க்குறாங்க என்று பெருமை கொள்ளாதபடி ரொம்ப தாழ்மையாக அந்த ஆவியில் எளிமை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த இந்த பரிசேயர், இந்த வேதபாரகர் இவர்களெல்லாம் அந்த ஜெப ஆலயங்களிலும் வீதிகளின் சந்தியில் நின்று மனுஷர் காணும்படியாக ஜெபம் செய்ய விரும்புகிறார்கள். அவர்கள் விரும்பிய பலனை அடைந்து தீர்ந்தது. ஏன்னா மனுஷர் காணும்படியாக ஜெபிக்கணும்னு நினைச்சாங்க, மனுஷர்கள் கண்டுட்டாங்க, அவ்வளவுதான் அவங்களுக்கு. அதான் ஆண்டவர் சொல்றாரு, அவர் பலனை அடைந்து தீர்ந்தது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். மெய்யாகவே அவங்களுக்கு அவ்வளவுதான். அதாவது அவங்க ஜெபம் கூரை தாண்டி கூட போகாது, மேல பரலோகத்துக்கு போகாது. ஏன்னா அவங்க ஜெபம் அந்த லெவலே முடிஞ்சிருச்சு. நீயோ ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவர் நமக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறார், நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்க உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். நம்மளோட ஜெபம் ரொம்ப சீக்ரெட் ஜெபமா இருக்கணும். மற்றவங்க காணும்படியான ஜெபமா இருக்கிற இருக்காம அந்தரங்கத்திலே நம் இருதயத்தை ஆண்டவர்கிட்டே ஊற்றும்படியாக, அதாவது பிதாவானவருக்கும் நமக்கும் உள்ள ரகசிய ஒரு உறவு, நமக்குள்ள அந்த அந்த உறவு ஆண்டவரோட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஐக்கிய உறவு எப்படின்னா, அந்த ரங்கத்துல ஆண்டவர் நோக்கி பார்க்கும்போது ஆண்டவர் நம்ம வெளியரங்கமா பலனளிப்பார். எப்படி?
நாம் ஜெபம் பண்ணிட்டு ஒரு வெளியில போகும்போதோ, நம்ம வேலை ஸ்தலத்துல போகும்போதோ, இல்லை வந்து நம்ம அஹ், குடும்பங்கள்லையோ, இல்லை ரிலேஷன்ஷிப்லையோ, இல்லை மற்றவர்கள் பார்க்கும்போது வே- வேலை ஸ்தலத்திலயோ, இல்லை கடைகள் வீதிகளில் போகும்போது அவர்கள் நம்மகிட்ட ஒரு வித்தியாசத்தை பார்ப்பார்கள். நம்மகிட்ட ஒரு வித்தியாசத்தை பார்ப்பார்கள். கிறிஸ்து நமக்குள்ள இருக்கிறாருங்கிறத பார்ப்பார்கள். ஆண்டவர் அதுக்கு பலனை தருவார். ஏன்னா அந்தரங்கத்துல ஆண்டவர் நோக்கி பார்த்து நம்ம உறவிலே நல்ல டீப்பான ஐக்கியத்திலே நாம் இணையும் போது நம்மளை ஆண்டவர் வெளியரங்கமா பலன் வைப்பார். எப்படி? எல்லாரும் எல்லாருமே இந்த பர்சன்ட்ட ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கே, இவங்ககிட்ட ஏதோ வித்தியாசம் இருக்கே, இவங்க கிட்ட ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுதே, நம்ம கிட்ட இருந்து ஒரு சேஞ்சஸை பார்ப்பாங்க. கிறிஸ்துவ நம்ம கிட்ட இருந்து பார்ப்பாங்க. அதை நம்ம அந்த அந்த இதை மற்றவர்கள் பார்க்கும்போது உணர வேண்டும் என்றால் நம்மளுடைய ஜெபம் அறை வீட்டிற்குள் பிரவேசித்து கதவை பூட்டி நாம் அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதாவை நோக்கி வேண்டுதல் செய்யும்போது, விண்ணப்பம் செய்யும்போது, ஜெபிக்கும் போது ஆண்டவருடைய உறவாடுவது, ஐக்கியப்படுவது, ஆண்டவருடைய உள்ள ஐக்கியம், நம்மளுடைய ஜெபம் அப்படியாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அலப்பாதேங்கள். அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள். ஒன்னே ஒண்ணு, வீண் வார்த்தைகள் எதுவுமே வேணாம். நம்மளோட ஜெபம் சுருக்கமா தெளிவா அந்த கருத்துள்ள ஜெபம். எலியா ஜெபித்தபடி, எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷங்க மனுஷன் தான், ஆனா கருத்தாய் ஜெபம் செய்தார். கருத்தாய் நாம் சொல்ல வேண்டிய காரியங்களை கருத்தாய் நாம் ஒரு தடவை ஆண்டவர்கிட்ட சொன்னால் போதும். கர்த்தருக்கு காது இல்லாமல் அவருக்கு எல்லாம் தெரியும். நாம் ஜெபம் பண்ண ஆரம்பிக்கும் போதே அடுத்த வசனத்தை பாருங்க. அவர்களைப் போல நீங்கள் செய்யாதீர்கள். அவங்க வீண் வார்த்தைகளை சொல்லி அலப்பி அப்படி பண்றாங்க, நீங்க அப்படி செய்யாதீங்க. அதாவது அவர்களைப் போல நீங்கள் செய்யாதீர்கள். உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. நம்ம என்ன முழங்கால முடக்கி ஜெபிக்க ஆரம்பிக்கும் முன்பே நம் வாயிலிருந்து என்ன வார்த்தைகள் என்ன வேணுங்கிறத ஆண்டவர் அறிந்திருக்கிறார். மனிதனோ வெளிப்புறத்தை பார்க்கிறான், உள்ளத்தின் இருதயத்தின் ஆழத்தை காண்கிற தேவன். நம்மளை உருவாக்கினவர் அவர், நம்மளை உண்டாக்கினவர் அவர், நம்மளை உருவாக்கினவர், நம்மளை வழி நடத்துகிறவர். அவருக்கு எல்லாம் தெரியும். அவருக்கு எல்லாம் தெரியுங்கிறதுனால நம்ம அவர்கிட்ட கேட்காம இருக்கக்கூடாது. ஆனா ஆண்டவர்கிட்ட கேட்கிற விதம் வந்து ஒரு அப்ளிகேஷன் மாதிரி, ஆண்டவரே எனக்கு அது வேணும், இது வேணும், இப்படி பண்ணுங்க, இது ரெடி பண்ணுங்க, அது பண்ணுங்க. நம்ம சுயமா ஜெபிக்கிற ஜெபத்தை வைக்கக்கூடாது. ஆண்டோட சித்தத்தின்படி ஜெபிக்கிற பிள்ளைகளா இருக்கணும். ஆண்டோட சித்தம், நம்மளை உருவாக்கின தேவன், நம்மளை உண்டாக்கினவர் அவரு, அவருக்கு எல்லாம் தெரியும். நான் முழங்கால முடக்கி ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது, ஆண்டவரே என்ன இந்த பூமியில உருவாக்கினதுக்கு ஒரு நோக்கம் உண்டு, ஒரு முகாந்திரம் உண்டு. எனக்கு எந்தெந்த நேரத்துல என்னென்ன நீங்க தர வேண்டி நீங்க சித்தம் வைத்திருக்கிறோ உங்களுடைய சித்தத்தின்படி நடத்துங்கப்பா. நீங்க அப்படியே என்னை நடத்தி கொண்டிருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். ஜெபம். அதோட நமக்கு ஒரு நீடட் வேணும்னா, ஆண்டவரே இந்த ஒரு காரியங்களை சொல்லி இது உமக்கு சித்தம்னா நீங்க வாக்கி பண்ணி தாங்கப்பா, நீங்க அப்படியே வாக்கி பண்ணி தந்ததுக்காக நன்றி, ஸ்தோத்திரம். ஒண்ணு கிடைக்காத இருக்கும், வேலை கிடைக்காம இருக்கும், ஒரு காரியம் நமக்கு நிறைவேறாம இருக்கும். அந்த காரியங்களை சொல்லி ஆண்டவரே இதெல்லாம் செய்து முடித்ததுக்காக நன்றி, ஸ்தோத்திரம். தாமதமா இருக்கிறதே நன்மைக்கு எதுவா நீங்க நடத்துகிறதுக்காக நன்றி. நமக்கு ஆண்டவர்கிட்ட விண்ணப்பிச்சு கேட்டு ஜெபிக்கிறதுக்கு முன்பு அதை வந்து thanks கிவிங்கா பண்ணிருங்க.
நன்றி நன்றி சொல்லுகிற ஜெபமா மாத்திருங்க. அதுக்கு மோர் பவர்ஃபுல் உண்டு. ஆனா ரிப்பீட்டடா ஆண்டவரே எனக்கு இது தாங்க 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 தாங்கன்ற ஆண்டவர்கிட்ட அப்படியே இந்த பெக்கிங் பிச்சை எடுக்கிற ஜெபம் அப்படி பண்ணக்கூடாது. பெக்கிங் ஜெபம் இருக்கக்கூடாது. நம்ம ஆண்டவர் அவர் பரம தகப்பன், நம்மளுடைய அப்பா. நம்மளுடைய அப்பா கிட்ட அப்பா அப்பா எனக்கு இது கொடுங்கப்பா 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 அப்பா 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 எனக்கு தாங்க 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 தாங்கன்னு இப்படியே கேட்டுட்டு இருப்போமா? ச்சே அப்படின்னு டென்ஷன் ஆகாது. என்னதான் அப்பா வந்து நம்ம மேல ரொம்ப அன்பா இருக்கும்போது நொச்சு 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 ஏன் இரிட்டேட் பண்ணிட்டே இருக்கு அப்படின்னு அப்படி இருக்கக்கூடாது. அன்பின் நிமித்தமா வரணும். அப்பாவுக்கு தெரியும், அப்பாவுக்கு மகளுக்கு மகனுக்கு என்ன கொடுக்கணுங்கிறது ஒரு தகப்பனுக்கு நல்லா தெரியும். அந்த பிள்ளை ஒரு தடவை சொல்லிட்டு நம்பிக்கையா காத்திருந்தா கண்டிப்பா தகப்பன் செய்வார். அப்படிதான் நம்ம வந்து நம்ம விசுவாசம் ஆண்டவர் மேல வச்சு ஜெபம் செய்யறதா இருக்கணும். போய் நொச்சரிச்சுக்கிட்டு ரொம்ப கொடுங்க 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 கொடுங்கன்னு இந்த பெக்கிங் பண்ற ஜெபம் இருக்கக்கூடாது. நம்ம அவரு நம்ம தகப்பன், அந்த உரிமையில ஆண்டவரே அந்த தகப்பன்கிற உரிமையில நம்ம பேசலாம், அது வேற. ஆனா அது வந்து ஒரு ஒரு அப்ளிகேஷன் ஃபுல்லா எழுதி ஆண்டவரே நல்லா எழுதிட்டேன் என்னென்ன வேணும்னு நீங்க இதுல சைன் பண்ணா போதும் அப்படின்ற ஜெபம் இருக்கக்கூடாது. அடுத்து பெரிய கவிதை நடையில ரொம்ப இது பண்ணி எல்லாரும் பார்க்கணும்னு சொல்லி அப்படி ஜெபிக்கிற ஜெபம், வீண் வார்த்தைகளை அளப்பாதேங்கள். அதனால அந்த மாதிரி ஜெபம்லாம் இருக்க வேணாம்னு ஆண்டவர் சொல்றார். இந்த ஜெபத்தை பத்தி ஆண்டவர் எப்படி ஜெபிக்கணும்? ஏன்னா அந்த வேதபாரகர் பரிசேயர்லாம் அப்படி முறையில ஜெபம் பண்ணியிருக்காங்க. மனுஷர் காண்படியா அவங்க வந்து இருதயம் வந்து இருதயத்திலிருந்து ஜெபிக்காம உதட்டளவுல ஜெபிக்கிறாங்க, மனுஷர் காண்படியா ஜெபிக்கிறாங்க, வீண் வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கிறாங்க. அவங்க வசனிப்பு பெரிய வ வசனிப்பு அப்படியே கவிதை நடையில அப்படி அந்த ஜெபம்லாம் வேணாம். சிம்பிளான ஜெபமா இருந்தா போதும், கருத்தா ஜெபிச்சா போதும், ஆண்டவர் கேட்பார். அவங்க ஜெபிக்கிற ஜெபம் மனுஷர் காண்படியா ஜெபிக்கிற ஜெபம் இந்த கூரையை தாண்டி கூட போகாது, மேல பரலோகத்துக்கு போகாது. நம்ம ஜெபம் நம்ம கருத்தா ஜெபிக்கும் போது நம்ம நமக்கு நம்ம ஒவ்வொருத்தருக்கு பக்கத்துல தூதர்கள் ஆண்டவர் வச்சிருக்காரு. அந்த தூதர்கள் நம்ம ஜெபிக்கும் போது நமக்கு மேல ஒரு ஏணி இருக்கு, நமக்கு மேல ஒரு ஏணி இருக்கு. இந்த தூதர்கள் அந்த ஏணி வழியா ஏறுகிறவர்களும் பரலோகத்திலிருந்து பதிலை பெற்றுக்கொண்டு இறங்கி வருகிறவர்களுமா இருக்கிறார்கள். நம்ம ஜெபத்திற்கு பதில் இது மூலமாக கிடைக்கும். நம்ம ஜெபம் பரலோகத்துக்கு எட்ட வேண்டும். இந்த வான மண்டலத்துல பொல்லாத ஆவிகளை அடித்து நொறுக்குகிற ஜெபமாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலதான் ஜெயம் எடுக்க முடியும். அப்படிப்பட்ட கருத்தான் கருத்தான கருத்தான ஜெபமாக நம்மளுடைய ஜெபம் இருக்க வேண்டும். ஆண்டவர் அந்த ஜெபத்தை குறித்து தான் எழுதியிருக்கிறார். அந்த ரங்கத்திலே நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது அவர் வெளியரங்கமாய் நமக்கு பலனளிப்பார். மற்றவர்கள் பார்த்து சொல்லுவாங்க. நம்ம ஜெபம் சீக்கிரட்டா இருக்கணும். நம்மளோட ஜெபம் நம்ம தனி ஜெபம் சீக்கிரட் ஜெபமா இருக்கணும். ஆண்டவருக்கு மட்டும் தெரியணும். அவர் வெளியரங்கமா எல்லாரும் கண்களும் ஆச்சரியப்படும்படியாக ஒரு வித்தியாசத்தை காண செய்வார். ஆவியில் எளிமை உள்ளவர்களாக ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாம் ஜெபம் செய்வோமா? அல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே, இந்த நாளைக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, ஜெபத்தை குறித்த ஆண்டவரே அதிகமாய் எங்களுக்கு ஆண்டவரே விளக்கி இருக்கிற ஆண்டவரே, நாங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும்?
அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, ஆவியானவர் பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இருந்து எங்களுக்கு இன்னதென்று இன்னென்ன என்று ஜெபிக்கணும் தெரியாதனாலே வாக்கு கடங்கா பெருமூச்சலோடு பரிசுத்த ஆவியானவர் நீரே அப்பா ஜெபிக்க வைக்கிறீர், வேண்டுதல் செய்ய வைக்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களை முற்று முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த ஜெபத்தை பற்றி சிந்திக்க கிருபை செய்கிறே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கருத்தாய் ஜெபிக்கிற ஆண்டவரே கிருபை தந்து நடத்துகிறதுக்காக நன்றி. ஆவியானவரே எங்களுக்குள்ளே இருந்து நீரே ஜெபிக்க வைக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா. ஆண்டவரே, நாங்கள் அந்தரங்கத்திலே ஆண்டவரே இருந்து பரலோகத்தில் இருக்கிற பிதாவோடு ஒரு ஆண்டவரே ஒரு டீப்பான ஐக்கியத்துக்குள் இணைந்து ஆண்டவர் ஜெபிக்கும்படியான ஒரு ஜெப வாஞ்சையை ஆண்டவரே அடிமைக்கும் ஆண்டவரே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு மேலும் அந்த அபிஷேகம் இறங்கட்டும் ஆண்டவரே. ஜெபிக்கிற ஒரு அபிஷேகம் இறங்கட்டும் ஆண்டவரே. நாங்கள் ஜெபிக்க தொடங்கும் முன்பே எங்கள் தேவைகள் என் என்னென்ன வேண்டும் என்று பரம பிதா நன்றாக அறிந்திருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்தை காண்கிற தேவன் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா எல்லாம் அறிந்த உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மை துதிப்பதற்கு உம்மை ஆராதிக்கிறதுக்கு மாத்திரமே அதற்காகவே மனுக்குலமாக எங்களை உருவாக்கி இருக்கிறீர், படைத்திருக்கிறீர். எங்களை உண்டாக்கினவர், எங்களை உருவாக்கினவர், எங்களை வேறு பிரித்து எடுத்தவர் எல்லாம் உமக்கு தெரியும் ஆண்டவரே, எல்லாம் உமக்கு தெரியும். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஸ்தோத்திரம். இந்த மட்டும் நடத்தின தேவன் இனிமேலும் நடத்துவீர். இந்த நாள் முழுவதும் உடைய கிருபையினாலே நீர் பாதுகாத்துக் கொள்வதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நீங்கள் அப்படியே ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென், ஆமென். அல்லேலூயா. Thank you Jesus.